ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம், welcome back. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா கேமியோன்ற ஒரு வார்த்தை இப்போ ரொம்ப நார்மலாக மாறிச்சு. தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லைங்க, இந்தியன் சினிமாலே கேமியோன்றது ஒரு சின்ன நார்மலாக மாறிடுச்சு. ஃபைவ் இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா கேமியோன்றது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க இந்த படத்தில் இவங்க கேமியோ பண்ணியிருக்காங்களா, அவங்க இந்த படத்தில் கேமியோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கேமியோன்றது வந்து ஒரு நார்மலாக பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு கேமியோ ரோல் போயிடுச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேமியோ ரோல் சினிமாவையே மாற்றி அமைச்சிருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு கேமியோ ரோலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர் சூர்யா, இன்னொன்று உலகநாயகன். இவங்க ரெண்டு பேரும் ஒரு படம் இல்லைங்க, வெவ்வேறு படத்தில் பண்ண கேமியோ வந்து வேறு லெவல் ஐப்பு போயிருக்கு. இப்போ ஆக்டர் சூர்யாவை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்தில் ஒரு ரோலக்ஸ்ன்னு சொல்லிட்டு லாஸ்ட் சீனில் என்ட்ரி கொடுத்துருப்பாரு, தேட்டரே தெறிக்க விட்டுருப்பார். இந்த ரோலை பற்றி இன்றைக்கி வரையுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதுவாக பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ஃபேன்ஸ் மத்தியில் இல்லைங்க, அவுட் ஆஃப் ஃபேன்ஸோட இதுலேயும் அந்த ரோலக்ஸோட என்ட்ரி வந்து வேறு லெவலில் இருக்குது. அதோட ஐ கண்டிப்பாக வந்து ரோலக்ஸ்ன்ற ஒரு கேரக்டரும் தனியாக பண்ணாலும் சரி, பார்ட் டூவில் விக்ரம் டூவில் பண்ணாலும் சரி, ரோலக்ஸோட என்ட்ரி வேறு மாதிரி தான் இருக்க போது, அதோட ஃபேன் பேஸே வேறு மாதிரி தான் இருக்க போகுது. இந்தியன் சினிமாவில் இல்லைங்க, வேர்ல்டு வைட் நிறைய பேருக்கு ரோலக்ஸ் கேரக்டர் ரொம்பவே பிடிச்சி போச்சு. ஸோ அந்த மாதிரி அதோட ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருப்பார் டேரக்டர் லோகேஷ் கனகராஜ். இந்த படத்தை பொறுத்தவரையும் டேரக்டர் லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் நம்ம உலகநாயகன், பகத் பாசில், விஜய் சேதுபதி இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக ப்ளே பண்ணி வச்சுருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் ஆக்டிங்கில் லாஸ்ட் மந்த் ரிலீஸ் ஆன கல்கி இந்த படத்தை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா டேரக்டர் நாக அஸ்வின் இந்த படத்தை வந்து டேரக்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தை பார்ட் ஒன் பார்ட் ஒன் சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக எடுக்க போகிறாங்க. பார்ட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் கேமியோ பண்ணியிருப்பார். அவரோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ யூனிக்காக இருந்தது. கண்டிப்பாக வந்து அந்த கேமியோ தான் வந்து இந்த கதைக்கான ஒரு திருப்பமாக இருக்க போகுது. படத்தில் நம்ம ஆக்டர் பிரபாஸ், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன் இவங்க எல்லாமே ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலாக ப்ளே பண்ணி வச்சுருந்தாங்க. படம் ரொம்பவே நல்லா டீசெண்டாக தான் போயிருக்கு. இது இன்றைக்கி வரையும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பண்ணி ஒரு பெரிய ரெக்கார்டாக பண்ணி வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு டூ வீக்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தௌசண்ட் கோர் கிராஸ் ஆகிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படத்தை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கேரக்டர் பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா கிளைமேக்ஸில் வேறு லெவலில் செதுக்கி விட்டுருப்பாங்க நம்ம நாக அஸ்வின். வெயிட் பண்ணி பார்க்கலாம் பார்ட் டூவில் எந்த மாதிரி செதுக்க போகிறாருன்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டு கேமியோவில் நீங்கள் எந்த கேமியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் திருத்திக்கிறோம். அடுத்த வீடியோவில் நிறைய கேமியோவை பற்றி பேசலாம்.